இதில் எனக்கு பழக்கமில்லை. சுமார் ஒன்பது அடி ஒன்பது இன்ச் உயரம் கொண்டவனும் கொடிய ராட்சதனுமாயிருந்த கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது நாளளவும் காலையிலும் மாலையிலும் வந்து மிரட்டிக் கொண்டிருந்தான். தன்னுடைய பயங்கர தோற்றத்தையும் மிரட்டும் தொனியையும் வைத்து அரசன் சவுலையும் அவனோடிருந்த இராணுவ வீரர்களையும் கூட நடுநடுங்க வைத்துக் கொண்டிருந்தான். என்னோடே போரிட ஒருவனை அனுப்புங்கள் என்று அறைகூவல் விடுத்துக் கொண்டிருந்தான். அதைக் கேட்ட எவருக்கும் அவனோடே போரிட துணிவு இல்லை. அவனை எதிர்த்து நிற்கவும் ஜெயிக்கவும் இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவிக்கவும் ஒருவருக்கும் துளியளவும் வைராக்கியமும் தைரியமும் இல்லை. அந்தச் சமயத்தில்தான் தேவ செயலாய் அங்கு வந்த தாவீது அந்த கொடிய ராட்சதன் கோலியாத்தை பார்க்கிறான். அவன் சொன்ன வார்த்தைகளை கவனமாய்க் கேட்கிறான். தனக்குள் பொங்கி எழுந்தான். நான் போய் அவனோடே யுத்தம் பண்ணுவேன் என்று தனி ஒருவனாய் அவனோடு நேருக்கு நேர் களம் காண முன்வந்தான். அதைக் கேட்ட சவுல், சரி போ என்று சொன்னதுமன்றி தன் வஸ்திரங்களை தாவீதுக்கு உடுத்தி வெண்கல சீராவை தலையில் போட்டு ஒரு கவசத்தையும் அணிவித்தான். அதை கட்டிக்கொண்டு நடந்து பார்த்துவிட்டுதான் தாவீது இப்படி ஒரு வார்த்தையை சவுலுக்கு சொல்கிறார். இதில் எனக்கு பழக்கமில்லை. எவ்வளவு அர்த்தமுள்ள வார்த்தை இது பாருங்கள். ராட்சதன் கோலியாத்தை கொன்று தன் ஜனத்திற்கு வெற்றியை பெற்றுத் தர வேண்டுமானால் சவுல் போன்று அடுத்தவர்கள் தருகிற ஆயுதமோ அவர்களின் பழக்க வழக்கங்களோ எதுவும் உதவவே உதவாது. தனக்கு தன்னந்தனியாய் ஆண்டவர் வனாந்தரத்தில் வைத்து பயிற்றுவித்து பழக்குவித்து எப்படி உருவாக்கினாரோ அந்த பழக்கத்தை வைத்து ஆண்டவரை சார்ந்து கொண்டு போனால்தான் ஜெயிக்க முடியும் என்று தெளிவாக அறிந்திருந்தார். கையில் தடியோடு பையில் ஐந்து கூழாங்கல்லோடு கூடவே கவனையும் எடுத்துக்கொண்டு போனார். பார்ப்பவர்களுக்கு அது பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. ஆனால் தாவீதுக்கு அதுதான் பயனுள்ளதாயிருந்தது. ஆண்டவரின் மேலுள்ள அபார விசுவாசத்தால் ஒரு கல்லை எடுத்தார். கவனில் வைத்து குறிப்பார்த்து எறிந்தார். ராட்சத கோலியாத்தை கொன்றார். தன் ஜனங்களின் மனதை வென்றார். ஆம், உங்கள் வாழ்வில் சந்திக்கிற எப்படிப்பட்ட பெரிய போராட்டங்களாயிருந்தாலும் அதை மேற்கொண்டு ஜெயிக்க அடுத்தவர்கள் சொல்லும் தவறான ஆலோசனைக்கு இது எனக்கு பழக்கமில்லை என்று தைரியமாய்ச் சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கற்றுத் தந்த ஆவிக்குரிய பயிற்சியை கையில் எடுங்கள். ஆண்டவரை சார்ந்து நில்லுங்கள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை பயன்படுத்துங்கள். எப்படிப்பட்ட ராட்சத கோலியாத் போன்ற பிரச்சனைகளையும் நீங்கள் வென்று வாழ்வீர்கள். ஆயிரம் பதினாயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக திகழ்வீர்கள். Revival Robert.